உத்தரகாண்டை தொடர்ந்து இப்பொழுது குஜராத்திலும் பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோடு வரப்போகுது. பதினாலு சதவீதம் தலித் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த சட்டம் வந்து கவர் பண்ற மாதிரி யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடாத மாதிரி எங்களுக்கு ஒரு அறிக்கை வேணும். மொத்தம் நூத்தி எண்பத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளை கொண்டது குஜராத் மாநிலம். எழுபது சட்டசபை தொகுதிகள்ல எழுபது ஓட்டுமே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த ஓட்டெடுப்பு நடக்கும்போது ஒரு ஆள் கூட எந்திரிச்சு வெளியே போகல. ஓவைசி கட்சி அவங்க தான் வந்து இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து இந்த சட்டங்களை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி பேசினாங்க. முக்கியமா மாற்றம் கொண்டு வந்தது லிவ் இன் ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணணும். நேற்று ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல பாஜக எம்பிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. முப்பத்தி நாலு தடவை சீனா சீனா சீனாங்கிற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தியிருக்காரு. அப்ப நம்முடைய பாராளுமன்றத்துல உட்காந்துக்கிட்டு இன்னொரு நாட்டை எதுக்கு இவர் இத்தனை தடவை சொல்லி ப்ரமோட் பண்ணணும்? கொஞ்சம் கூட ஒரு நாட்டுப்பற்றே இல்லாம அவர் என்ன பேசியிருக்காங்கன்னு சொன்னா, சீன படைகள் இந்திய மண்ணில் ஊடுருவி இருக்கிறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உத்தரகாண்டை தொடர்ந்து இப்பொழுது குஜராத்திலும் பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோடு வரப்போகுது. இப்பதான் வந்து அங்க அமல்படுத்தினாங்க. அந்த மா உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மாறுதல்களை கொண்டு வந்து அங்க இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட்ல அமல்படுத்தியிருக்காங்க. இப்ப அதனை தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இப்பொழுது குஜராத்ல வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் உச்சநீதிமன்றம் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர்களுடைய தலைமையில ஒரு அட்வொகேட், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ், ஒரு கல்வியாளர், நான்கு பேர் இவங்களையும் சேர்த்து மொத்தம் ஐந்து பேர் கொண்ட நபர்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள ஒரு அறிக்கை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது குஜராத் மாநிலத்தோட கலாச்சாரம் பண்பாடுக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கும் தலித் மக்கள், அங்க பதினாலு சதவீதம் தலித் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த சட்டம் வந்து கவர் பண்ற மாதிரி யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடாத மாதிரி எங்களுக்கு ஒரு அறிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இது வந்து மொத்தம் நூத்தி எண்பத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளை கொண்டது குஜராத் மாநிலம். அங்க நூத்தி அறுபத்தி ஒரு சட்டசபை சீட்டுகளவே பாஜக மட்டுமே வச்சிருக்கு. ரெண்டு என்டிஏன்னு சொல்ற கூட்டணி, மொத்தம் வெறும் பதினேழு மட்டும்தான் அவங்களுக்கு எதிர்கட்சிகளா இருக்கு. இவங்கள்ட்ட மெஜாரிட்டி இருக்கு. ஸோ யார்கிட்டயும் வந்து இவங்க தழுவு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தரகாண்ட்லயுமேவும் எழுபது சட்டசபை தொகுதிகள்ல எழுபது ஓட்டுமே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த ஓட்டெடுப்பு நடக்கும்போது ஒரு ஆள் கூட எந்திரிச்சு வெளியே போகல. அவங்க வந்து எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாங்க, எது நம்ம மாநிலத்துக்கு நம்ம மாநில மக்களுக்கு எது சரியா வரும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி ஒரே விதம் ஒரே விதமாக ஒரு கருத்தோட எழுபது பேருமே வந்து ஓட்டு போட்டு தான் அங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆனா இங்க வந்து நூத்தி அறுபத்தி மூணு இவங்களுடைய கையில இருக்கு, எதிர்கட்சி பதினேழு, இதுல ஆம் ஆத்மி அவங்க தான், அவங்களும் ஓவைசி கட்சி அவங்க தான் வந்து இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து இந்த சட்டங்களை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி பேசுனாங்க. இது எப்பவே ஓட்டுக்காக இந்த தருதலைக பேசுறதுதான். இதனால இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு விதமான பாதிப்பும் பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா சட்டங்கள் வந்து நல்லா தான் கொண்டு வர்றாங்க. ஆனா இவங்க வந்து ஓட்டுக்காக மக்களை வந்து குழப்பி விடுறதுக்காக இப்படி ஒரு பேச்சை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அந்த மாநிலத்துல இருக்கும் இந்த ஸ்டேட் ஹோம் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க மாநில மக்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க ஒரு சில மாறுதல்களை கொண்டு வந்து நாங்க ஒப்புதல் கேட்டிருக்கோம், அறிக்கை கேட்டிருக்கோம், அது வந்த உடனே வந்து நாங்க உடனே இதை அமுல்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அவங்க மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த மாநில மாநிலத்தின் முதல்வர் பூபேந்திர பட்டேல் அவர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மோடி ஐயாவுடைய கனவு வந்து எப்படி கிரிமினல் ஆக்ட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஒரே சிவில் சட்டம் இருக்கணும்னு அவங்க சொன்னதை நாங்க படிப்படியா இப்ப வந்து அமுல்படுத்திட்டு வரப்போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இது அந்த மாநிலத்துக்கு இப்ப உத்தரகாண்ட்ல பார்க்கும்போது திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், இன்னும் நாங்க முக்கியமா மாற்றம் கொண்டு வந்தது லிவ் இன் ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணணும். அவங்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு ஒரு உரிமை இருக்கு, சொத்துல உரிமை இருக்கு, தகப்பன்கிற ஒரு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மாநிலத்துக்கு, குஜராத் மாநிலத்துக்கு எந்த விதமான மாற்றங்கள் கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இன்றையிலிருந்து மொத்தம் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள அவங்க அறிக்கை சமர்ப்பிக்க பிறகு அந்த சட்டசபையில வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் அந்த சட்டமா நாங்க உடனே நாங்களும் பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தரகண்ட் மாநிலத்துல கொண்டு வந்து வரும்போதேவும் அஸ்ஸாம் அண்ட் சத்தீஸ்கர் எல்லாம் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அது அதனுடைய அண்டை மாநிலங்கள், அவங்கள மக்கள் தொகையும் கம்மியா இருக்கு, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவங்கள்ட்ட சொன்னது. பட் அவங்களுமே வந்து டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி இப்ப இங்கேயும் டிஸ்கஷன் முடி இங்கேயும் வந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு இங்கேயும் யூனிஃபார்ம் சிவில் கோடு ஒன்று வந்துரும். இது வந்து எல்லா மாநிலத்திற்குமே வர வேண்டிய ஒரு விஷயம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற ஆளுங்க கட்சி அதை பத்தி நினைச்சு கூட பார்க்காது. இதை கொண்டு வந்துட்டா என்னமோ எல்லாரும் ஓட்டு போறது பூரா நின்று போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு புரிதல் இல்லாம அதை அப்படியே இவங்க கிடப்புல போட்டுருவாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம். இப்ப நம்ம கேரளாவுல ஒரு சின்ன பையன் பால்வாடியில போய் படிக்கிற பையனுக்கு டெய்லி சாம்பார் சாதமும் உப்புமாவும் தர்றாங்க, எனக்கு இது வேண்டாம், அவங்க பால்வாடி மிஸ்கிட்ட சொல்லியிருக்காப்புல, எனக்கு சிக்கனும் எனக்கு பிரியாணியும் வேணும் அப்படின்னு அந்த பையன் கேட்டிருக்காப்புல. அவங்க அம்மா இதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. இது ரொம்ப வைரலா வைரல் ஆகி அங்க இருக்கும் சுகாதாரம் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு உண்டான அமைச்சர் வீணா ஜார்ஜ் அவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நேற்று ஒரு பிரஸ் மீட் ஒன்று சொல்லியிருக்காங்க. பிரஸ் மீட்ல அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பையன் இந்த குழந்தைக்காக எங்களுடைய அந்த உணவு பட்டியல்ல கண்டிப்பா நாங்க மாற்றம் கொண்டு வருவோம், கண்டிப்பா நாங்க பிரியாணி சிக்கன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பணத்தை வாங்கி இங்க கொடுக்குற முட்டையில கூட அழுகிய முட்டையை நம்ம ஊர்ல நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க பால்வாடி அங்கன்வாடியில. ஆனா அங்க இருக்க ஒரு மினிஸ்டர் அதையும் அவங்க அமல்படுத்துறாங்க. இது போக இன்னைக்கு அந்த குழந்தைக்காக அவங்க வந்து இதை எடுக்கணும், கருத்துல எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா அவங்க அந்த குட்டி பையனுக்காக கண்டிப்பா நாங்க வந்து மெனுவுல நாங்க சேஞ்சஸ் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். நேற்று ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல எல்லா எம்பிகள்கிட்ட, பாஜக குறிப்பா பாஜக எம்பிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதுக்காகன்னா, முதல் நாள் வந்து பேசும்போது ஆஹ் சீனா பொருட்களை வச்சு பேசுனாங்க. அதாவது தன் தான் வந்து கையில ஒரு மொபைல் வச்சிருக்காரு. இந்த மொபைல் வந்து இந்தியா மொபைல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது இந்தியா மொபைல் இல்லை, இது வந்து சீனா மொபைல். இதில் இருக்கும் எல்லா பார்ட்ஸுமே சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. அந்த சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எல்லா காம்பனண்ட்டையும் வச்சு நீங்க அசம்பிள் பண்ணிருக்கீங்க. அதனால இது வந்து மேக் இன் இந்தியா இல்ல, மேக் இன் சைனா அப்படின்னு சொல்லி மேக் இன் இந்தியா திட்டத்துல வந்து நீங்க தோத்துட்டீங்க, நீங்க வந்து ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அப்பவே எல்லாரும் இருந்துச்சு இது வந்து தவறான வாதம், நீங்க இதை மட்டும் சொல்லக்கூடாது, மேக் இன் இந்தியா திட்டத்துல எவ்வளவோ நம் நாடு வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்கு, இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லும் போது முப்பத்தி நாலு தடவை சீனா சீனா சீனாங்கிற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்துல இருந்தும் அவர் பேசின ஒவ்வொரு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்து எல்லாமே போட்டு விட்டாங்க. அப்ப நம்முடைய பாராளுமன்றத்துல உட்காந்துக்கிட்டு இன்னொரு நாட்டை எதுக்கு இவர் இத்தனை தடவை சொல்லி ப்ரமோட் பண்ணணும்? நம் நாட்டுல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி இவர் பேசவே இல்லை. இது ஒண்ணு. இப்ப நே நேற்று பாராளுமன்றத்துல பேசும்போது கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட ஒரு நாட்டுப்பற்றே இல்லாம அவர் என்ன பேசியிருக்காங்கன்னு சொன்னா, சீன படைகள் இந்திய மண்ணில் ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசின உடனே எல்லா எம்பிக்களும் எந்திரிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படி வந்து இந்த விஷயத்த நீங்க எந்த ஒரு ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க, இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னனேவும் சாரி சாரி சாரின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்ட மாதிரி ஒரு சாரி கேக்குறாங்க. இது வந்து அவை குறிப்புல இடம்பெறும். இருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நம் நம்ம நாட்டுக்கு எப்படி வந்து இன்னொரு நாட்டினுடைய படைகள் இந்த நம்ம நாட்டுல ஊடுருவி எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்பிக்கள் எல்லாருமே வந்து எம்பி நிகாஸ் துபே அவர்களுடைய தலைமையில மற்ற எம்பிக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நாடாளுமன்றத்தின் சபையின் தலைவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. எப்படின்னா, ராகுல் காந்தி ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, நம்முடைய தாய்நாட்டை வந்து மிகவும் கேவலப்படுத்துறாரு, கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாங்க, வரலாற்று பின்னணி எதுவுமே இல்லாம ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுனால இது உலக நாடுகள் மத்தியில நம் நாட்டை பற்றி ரொம்ப குறைவா மதிப்பிட்டுருவாங்க. இதுக்கு வந்து நீங்க உடனே ஆக்ஷன் எடுக்கணும், இல்லாட்டினா நாங்க வந்து இது உரிமை அதிகார உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி நாங்க தீர்மானம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுதி லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாரு? இல்லாட்டி மறுபடியும் எதுவும் எழுத்துப்பூர்வமா வந்து எழுதி கொடுக்க போறாரா? இல்லாட்டினா மறுபடியும் கோர்ட்ல போய் இவர் மன்னிப்பு கேட்டுட்டு வர போறாரான்னு தெரியல.
இந்த முறை தான் நேற்று மோடி ஐயா அவர்களே சொல்லியிருக்காங்க, இந்த முறை தான் வேற நாட்டினுடைய தலையீடு இல்லாம நம்மளுடைய பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னா இல்லாட்டி எப்ப பார்த்தாலுமே மணிப்பூர் மணிப்பூர்னு கத்துவாங்க, நீட்டு நீட்டுன்னு கத்துவாங்க, இல்லாட்டினா அம்பானி அதானின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி ஜார்ஜ் சோரஸ் ஏதாவது அஜெண்டா கொடுத்துருப்பாரு, அதை வச்சுக்கிட்டு நம்முடைய நாட்டின் பாராளுமன்றத்தை முடக்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தடவை அவருக்கு என்ன செய்யறது என்ன பேசுறதுன்னே தெரியாம ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு பேசுறாரு. ஆதாரம் இல்லாம சைனாவினுடைய ஆட்கள் எல்லாமே நம்ம இந்தியாக்குள்ள ஊடுருவிருக்காங்க, படைகளே ஊடுருவிருக்கு, நம்ம மண்ணுல நம்ம மண்ணவே அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் சொல்லணும்னு தான் எல்லாருக்கும் வந்து கோபமாயி அதுல கிரண் ரிஜிஜு அவரெல்லாம் நல்லா பிடிச்சி சத்தம் போட்டு விட்டாங்க. இதுக்கு வந்து நீங்க எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி நீங்க ஆதாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இன்னைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் நம்ம ராகுல் காந்தி பேசுறத கவனத்துல எடுத்துக்கிறணும். பாராளுமன்றத்துல டிஸ்கஸ் பண்றதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. மேக் இன் இந்தியா திட்டத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு நம்முடைய எக்கானமிக் குரோத் அவ்வளவு போயிருக்கு. இன்னைக்கு இது நம்மளுடைய ஜிடிபி நம்மளோட ஜிடிபி கூடி இருக்கு. நம்ம ஜி இது இது அது மட்டும் இல்லாம நம்ம கடன் வாங்கும் திறன் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் நம் உள்நாட்டில் இருக்கும் உற்பத்தியை வந்து நம்ம அதிகமா கொண்டு வந்திருக்கோம். அதை பத்தி எல்லாம் பேசாம ஒரு சாதாரண அப்புறம் பத்தாயிரம் மொபைலை கையில வச்சுக்கிட்டு இங்க வந்து பேச வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நம்ம ஆளும் கட்சி எப்படி பே பே அங்க இருக்கும் அமைச்சர்கள் எம்பிக்கள் எப்படி பேசுறாங்க, எதிர்கட்சி எம்பிக்கள் எப்படி பேசுறாங்கன்னு பார்க்கணும். பட்ஜெட் தாக்கல் பண்ண ஆரம்பிச்ச உடனேவும் நம் தமிழ்நாட்டில் இரு இருந்து போன நாற்பது எம்பிக்களுமே வந்து கேஏஎன் சத்தம் போட்டுட்டு எந்திரிச்சு கேன்டீன் போயிட்டாங்க. இப்ப நீங்க நாற்பது பேரும் அங்க போய் கேன்டீன்ல போய் வடை பஜ்ஜி சாப்பிடத்தான் போனீங்களா? மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு வேஸ்ட் ஆகுது. அங்க போய் நீங்க டிஸ்கஸ் பண்ணாதானே தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு நிதி கொடுக்குறாங்க. கொடுக்கலன்னு சொல்றீங்க இல்லையா? ஏன் கொடுக்கலன்னா உட்காந்து நீங்க உட்காந்தா தானே கேட்க முடியும். எதையுமே கேட்கறது இல்லை, எதையுமே காதுல வாங்குறது இல்லை. போன உடனே கேஏன்னு சத்தம் போட்டுட்டு எந்த அஜெண்டாவும் இல்ல, சபையை வந்து குலைக்கிறதுக்குன்னு தெரிஞ்ச உடனே எந்திரிச்சு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இது வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னா நம்ம தான் நினைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னா நம்ம வந்து மாத்தி ஓட்ட போட்டா மட்டும்தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.